இந்த மனித இனம் மரணமில்லாத பெருவாழ்வு வாழ வேண்டும். இதுதான் இயற்கையின் ரகசியம். தினசரி அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். அதிகாலை நாலு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திருச்சா என்ன நடக்கும் தெரியுமா? புத்தி அதற்கு பொருந்த தெளிவளிக்கும். இப்ப இடுப்பு வலின்னு நம்ம போய் ஒரு டாக்டரை ஸ்கேன் பார்க்குறோம்னு வச்சுக்க, உடனே ஸ்கேன் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? L four, L five, L six, L seven இதில் வந்து நரம்பு மண்டலம் சிக்கி இருக்கு. பாக்கி இடத்துல எல்லாம் நரம்பு மண்டலம் இல்லையே. நல்லா யோசிச்சு பாரு. இந்த இடுப்பு வலி வர்றதுக்கு காரணம் மலச்சிக்கல். ஏன்னா மூளை, ஃபைனல், உள்ளங்கால் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்புகள். ஆறு மணியிலிருந்து காலை பத்து மணி வரையிலும் வாத காலம். வாதம் என்பது புளிப்பு சுவை உடையது. அந்த புளிப்பு அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டங்கிறது மாதிரி வெளி தோற்றத்தில் என்னமோ அதுதான் உடலுக்கும், உடல்ல என்னவோ அதுதான் வெளியிலும். அந்த புளிப்பை சமப்படுத்துவதற்கும் புளிப்பை அறவே க நொறுக்குவதற்கும் புளிப்பால் ஏற்படக்கூடிய நோய்களை தடுப்பதற்கும் நாம் முன்னோர்கள் என்ன உணவு சாப்பிட்ருப்பாங்க? காஃபி நீர் குடிச்சிட்டு தான் காலனை தேடுறோம். காலன்னா யாரு? யமனை தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த காஃபி நீர் குடிப்பதனால தான் படபடப்பு, கிறுகிறுப்பு, காதழைப்பு, நெஞ்சு உள்ளுதல், தாகம், ஆயாசம், களைப்பு, பல்கிட்டல், சொறி, சிரங்கு, நமைச்சல், புண், புரை, கட்டி, வீக்கம், இது மாதிரி எழுபத்தி ரெண்டு வகையான நோய்கள் வரும் காப்பி தண்ணியால். அதை அதோட சேர்த்து வச்சோம்னா அதுதாங்க அமிர்த சஞ்சீவின்னு பேரு. சாகா வரம் கொடுக்கும் அமிர்த சஞ்சீவி, மாண்டாரை மீண்டெழ வைக்கும் அந்த அமிர்த சஞ்சீவி. இதுதான் மரணத்தை வெல்லும் மறுவுளை கஞ்சின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்தின் நோக்கமே மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், இந்த மனித இனம் மாண்புற வாழ வேண்டும், இந்த மனித இனம் மரணமில்லாத பெருவாழ்வு வாழ வேண்டும். இதுதான் இயற்கையின் ரகசியம். இந்த ரகசியத்தை உணர்த்துவது நம்மள மாதிரி கற்றறிந்த மானிடர்கள் தான், தான் கற்றதை பிறருக்கு சொல்லாதவர்கள் தான் மிகுந்த பாவிகள். அதனால தான் கற்ற கல்வியை பிறருக்கு உபதேசிப்பது தான் உயர்ந்த தத்துவம். இதை தான் நம்ம முன்னோர்கள் எழுத்தை அறிவித்தவன் இறைவனுக்கு நிகர். இன்னைக்கு எழுத்தை அறிவிக்கிறவங்கெல்லாம் யாருக்கு நிகராக இருக்காங்க? யோசிச்சு பாருங்க. ஆகையினால இந்த தேகத்தை நாம் திறம்பட வாழ வைக்க வேண்டும் என்றால் அந்த வாழ்வது நாம் கையில் தான் இருக்கு. என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, தினசரி அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். அதிகாலை நாலு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திருச்சா என்ன நடக்கும் தெரியுமா? சொல்லுங்க பாப்போம், என்ன நடக்கும்? குளிரும்பீங்க, கொசு கடிக்கும்பீங்க, இதுதான் உங்களுக்கு தெரியும். நாலு மணிக்கு எழுந்திருச்சா மனிதன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியுமா? புத்தி அதற்கு பொருந்த தெளிவளிக்கும். புத்தி அதற்கு பொருந்த தெளிவளிக்கும். எதற்கு? ஒவ்வொரு உடலுக்கும் அந்த உடல் சார்ந்த அறிவுக்கும் இந்த அறிவை வெளிப்படுத்தக்கூடிய புத்தி தெளிவாக வேலை செய்யும். சுத்த நரம்பின் நற்தூய்மை உறும். நம்ம உடம்புல உள்ள நரம்பு மண்டலங்கள் தூய்மை அடையும். இந்த உடம்புல ஒரு மனிதன் உடல்ல எத்தனை சதுர கிலோமீட்டர் நரம்பு மண்டலம் இருக்கு தெரியுமா? எத்தனை? இப்ப நீனும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான். இந்த மனித தேகத்துல எத்தனை மைல் சதுர கிலோமீட்டர் நரம்பு மண்டலம் இருக்கு யாருக்கும் தெரியுமா? எழுபத்தி ரெண்டாயிரம் மைல் சுற்றளவுக்கு இருக்கு. எவ்வளவு? எழுபத்தி ரெண்டாயிரம் மைல் சுற்றளவுக்கு நரம்பு மண்டலம் இருக்கு. இந்த நரம்பு மண்டலத்துல தான் இப்ப இடுப்பு வலின்னு நம்ம போய் ஒரு டாக்டரை ஸ்கேன் பார்க்கறோம்னு வச்சுக்க, உடனே ஸ்கேன் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? L four, L five, L six, L seven இதுல வந்து நரம்பு மண்டலம் சிக்கி இருக்கு. பாக்கி இடத்துல எல்லாம் நரம்பு மண்டலம் இல்லையே. நல்லா யோசிச்சு பாரு. இந்த இடுப்பு வலி வர்றதுக்கு காரணம் மலச்சிக்கல். மலச்சிக்கல்னால தான் எலும்பு சூடு ஏறி இறுகி இறுகி பிடிச்சிடும். அதுதான் ஃபைனல் அண்ட சூளை அப்படின்னு பேரு தமிழ்ல. இதுக்கு நம்ம ஸ்கேன் பார்த்துட்டு என்கிட்ட வர்றவங்க அதான் சொல்லுவாங்க, சார் எனக்கு L four L five L six damage ஆயிடுச்சு அப்படின்னு. என்ன ஐயா எல் ஃபோர்னா என்ன, எல் ஃபைவ்னா என்ன, எல் சிக்ஸ்னா என்னன்னு கேட்டால் அதுக்கு டாக்டர் சொன்னார், சார் உனக்கு அறிவு இருக்குல்ல, எல் ஃபோர்னா என்ன எல் ஃபைவ்னா என்ன அப்படின்னா இடுப்பை காட்டுவாங்க. இடுப்பில் லெஃப்ட் சைடு அந்த எலும்பு இது பண்ணுது. அதே ரைட் சைடு எலும்பு அழுத்தாது. ஒரே எலும்பு தானே அடுக்கடுக்காக இருக்கு. இந்த பக்கம் அழுத்துது, இந்த பக்கம் அழுத்தாத காரணம் என்ன? வண்டி கொடை அடிச்சது மாதிரி இதாகிடுச்சா அப்படின்னா அது தெரியாது சார், டாக்டர் சொன்ன. ஏய்யா நீ ஒரு ஆள், நீ முதல்ல குப்புறப்படுத்து, நல்ல விளக்கெண்ணைய நல்லா தேய்ச்சி வெந்நீரை கொதிக்க வச்சு துணியை நனைச்சி அதில் ஒத்தரம் கொடு, கொடுத்துட்டு சுக்கும் பெருங்காயமும் அரைச்சி கொதிக்க வச்சு அதில் பூசு, மறுநாள் வந்து சொல்லுன்னா வலி போயிடுச்சு சார் நேற்றைய விட அப்படிம்பாங்க. என்ன காரணம்? இந்த உஷ்ணத்தினால அந்த எலும்பு அப்படியே உறைநிலை ஏற்பட்டுடும். அந்த உறைநிலையை இந்த எண்ணெய் பட்ட உடனே இலகு நிலைக்கு வந்துடும். இந்த இலகு நிலைக்கு வந்தால் வலி குறைஞ்சிடும். இதுதாங்க maruthuvam. இதெல்லாம் கண்டுபிடிச்சி எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்காங்க. நாம் இதெல்லாம் சிந்திக்காம சர்ஜரி பண்ணி அதனால பின்விளைவு ஏற்பட்டு இப்போ ஃபைனல் சர்ஜரி பண்ணி எத்தனை பேர் நடந்திருக்காங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கெல்லாம் அதோட முடிவு காலம்தான். அது மாதிரி நிலைக்கு தள்ளப்பட்டுரும். ஏன்னா மூளை, ஃபைனல், உள்ளங்கால் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்புகள். இதுலெல்லாம் கத்தி வச்சா மீண்டு வர்றது மிக மிக கடினம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த உடலை ரொம்ப அணு அணுவாக பாதுகாத்து வச்சான். இந்த பாதுகாப்பு என்பது உடலுக்கு செய்ய வேண்டிய பணிகளும் அந்த உடலுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளும் தான். இந்த உணவு ஒரு நாளைக்கு காலை, இரவு, மதியம் அப்படின்னு வகுத்து வச்சான். ஏன் காலை, இரவு, மதியம்னு வகுத்து வச்சான்? நினைச்ச நேரத்தில் பாக்கி ஜீவராசிகள் மாதிரி நம்ம சாப்பிடலாமே, ஏன் மனிதனுக்கு மட்டும் அந்த இதை பிரித்து வச்சான்னு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? அதையும் சொல்லியிருக்கேன் எத்தனையோ கூட்டத்தில். என்ன தெரியுமா? காலையில் ஆறு மணியிலிருந்து காலை பத்து மணி வரையிலும் வாத காலம். வாதம் என்பது புளிப்பு சுவை உடையது. அந்த புளிப்பு அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டங்கிறது மாதிரி வெளி தோற்றத்தில் என்னமோ அதுதான் உடலுக்கும், உடல்ல என்னவோ அதுதான் வெளியிலும். அந்த புளிப்பை சமப்படுத்துவதற்கும் புளிப்பை அறவே க நொறுக்குவதற்கும் புளிப்பால் ஏற்படக்கூடிய நோய்களை தடுப்பதற்கும் நாம் முன்னோர்கள் என்ன உணவு சாப்பிடுப்பான் தெரியுமா?
நீரா காரம். காரம் தான் புளிப்பை கொல்லும். அதனால தான் இன்னைக்கு வீட்டில் புளிக்குழம்பு வச்சா இன்னைக்கு காரக்குழம்புங்க அப்படிம்பாங்க. நல்ல விவரம் தெரிஞ்சவங்க என்ன குழம்புனா காரக்குழம்புமா. அந்த காரக்குழம்புல புளி தான் அதிகமாக சேர்த்துருப்பாங்க. அந்த புளியை கொல்லுவதற்கு மிளகா, மிளகு, ஜீரகம் இது மாதிரி காரத்தன்மை பொருள் சேர்த்துருப்பாங்க. இது ரெண்டும் சேர்ந்து உடலுக்கு துவர்ப்பாக மாறும். அதை காரக்குழம்பு அப்படிமா. அதுதான் காரம்னு பேரு. அதுக்காக காலையிலேயே அந்த வாத காலத்தில் உடலில் ஏற்படும் வாதத்தை வெல்லுவதற்கு நாம் மிளகாயவோ மிளகையோ ஜீ இதையோ அரைச்சி குடிக்க முடியுமா? அதுக்கு என்ன குடிச்சான்? அதுதான் நீரா காரம். அந்த காரம் ஒரு டம்ளர் நீராகாரம் வந்து நூறு கிராம் மிளகுக்கு சமம். நூறு கிராம் மிளகை அரைச்சி குடிச்சா என்ன ஆகும்? அப்படியே காந்தும். நூறு கிராம் மிளகு என்ன விலை? டெய்லி நூறு கிராம் மிளகு அரைச்சி குடிக்க முடியுமா? நம்ம மிளகு வாங்க முடியுமா? ஆனால் அந்த நூறு கிராம் மிளகை ஆற்றல் படுத்தக்கூடிய ஒரே நீர் நீராகாரம். இதை தான் ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், ஊற்று நீர் கபத்தை போக்கும், சோற்று நீர் அனைத்தையும் போக்கும். இந்த சோத்து நீர் குடிச்சப்பதான் சுகமா இருந்தான். இன்னைக்கு அந்த சோத்து நீர் குடிச்சவங்க சுகமா தான் இருப்பாங்க. இப்ப நம்ம என்ன நீர் குடிக்கிறோம் தெரியுமா? காஃபி நீர் குடிச்சிட்டு தான் காலனை தேடுறோம். காலன்னா யாரு? யமனை தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த காஃபி நீர் குடிப்பதனால தான் படபடப்பு, கிறுகிறுப்பு, காதழைப்பு, நெஞ்சு உள்ளுதல், தாகம், ஆயாசம், களைப்பு, பல்கிட்டல், சொறி, சிரங்கு, நமைச்சல், புண், புரை, கட்டி, வீக்கம், இது மாதிரி எழுபத்தி ரெண்டு வகையான நோய்கள் வரும் காப்பி தண்ணியால், டீ தண்ணியால். அதனால்தான் அந்த காஃபி தேநீர் மனிதனுக்கு தேவையில்லைன்னு நாங்கள் சொல்றோம். ஆனால் அந்த நீராகாரம் குடிச்சா மன அமைதிப்படும், மனதுக்கு ஆற்றல் கொடுக்கும். இதனால தான் அந்த காலத்துல குணங்கெட்டதால தான் கோர்ட்ல கூட்டம், மனங்கெட்டதால தான் கோயில்ல கூட்டம், இனங்கெட்டதால தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டம். இது மூணும் கெட்டு போனதுனால தான் முச்சந்தியில கூட்டம். வாழ்க ஒழிகன்னுக்கிட்டு. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த காஃபி தண்ணி தான், டீ தண்ணி தான். ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுத்தா போதும், வாழ்க அப்படிமா. அது வாங்கி கொடுக்கலாம் அவன் ஒழிக அப்படிமா.
இதுதான் இயற்கை. இதை மாற்றுவது தான் நீராகாரம். இந்த நீராகாரம் நாம் கா மறு முதல் நாள் சமையல் செய்து அந்த உணவை சாப்பிட்டு விட்டு அந்த உணவுல ஒரு கைப்பிடி சாதமும் ஒரு லிட்டர் நீரும் ஒரு பாத்திரத்தில் போட்டு மீண்டும் அந்த நே அன்னத்தை வேக வைத்து, வெந்த சாதத்தையே மீண்டும் வேக வைத்து அது ஆறுன பிறகு அந்த சாதம் வடித்த கஞ்சி இருக்கு பாருங்க, அதை அதோட சேர்த்து வச்சோம்னா அதுதாங்க அமிர்த சஞ்சீவின்னு பேரு. சாகா வரம் கொடுக்கும் அமிர்த சஞ்சீவி, மாண்டாரை மீண்டெழ வைக்கும் அந்த அமிர்த சஞ்சீவி. இதுதான் மரணத்தை வெல்லும் மறுவுளை கஞ்சின்னு சொல்லியிருக்காங்க.